Okay guys, drinks எடுத்துட்டோம். colombo கண்டி மெயின் ரோட்ல இருந்து கொண்டிருக்கிறோம். சூப்பர்பான ஒரு லொகேஷன். ஐயா கீழே என்ன? Hi hello guys, welcome back to our channel Sana Views. இந்த இடத்துல சூப்பர்பான ஒரு ரோட்டோரத்துல ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. ஃப்ரெஷ்ஷா தொடங் அலிப்பேர் எல்லாம் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற கடை உண்டு. ஸோ இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடத்துல சூப்பர்பா ஃப்ரெஷ்ஷா ஒரு தொடங் ட்ரிங்க்ஸ் ஒன்று எடுப்போம். ஓகே காய்ஸ், இந்த இடத்துல இப்ப அவர்கிட்ட இந்த இடத்துல போட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு தொடங் ட்ரிங்க்ஸ் ஒன்று எடுத்து குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுல வச்சு பிரஸ் பண்றாரு. சீட்ஸ் அதெல்லாம் அப்படியே மேல நிக்க, கீழே ஃப்ரெஷ்ஷா ட்ரிங்க்ஸ் மட்டும் அப்படியே கப்புக்குள்ளுக்கு வருது. ஷா. மிளகுத்தூள் அப்படியே மேலால லைட்டா தூவுறாரு ஐஸ் கியூபுக்கு மேலுக்கு. பா- பாக்குறதே செம்மையாக்குது. ட்ரிங்க்ஸ குடிக்க முந்தி நாக்குல எச்சூறுது.
Thank you. ஃப்ரெஷ்ஷா தொடங் ட்ரிங்க் கிடைச்சிட்டு. சின்ன ஒரு அழகான ஒரு கடை ஒன்று ரோடு ஓரத்துல, சூப்பர்பான ஒரு லொகேஷன். colombo கண்டி மெயின் ரோட்ல அமைஞ்சிக்குது. சூப்பர் லொகேஷன், அழகான ஒரு கடை. ஓகே காய்ஸ், ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டோம். colombo கண்டி மெயின் ரோட்ல இருந்து கொண்டிருக்கிறோம். சூப்பர்பான ஒரு லொகேஷன். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அப்பா, செம்மையா இருக்குது. எந்த ஒரு டிஃபரெண்ட்டும் விலங்கல்ல, ஃப்ரெஷ்ஷா நேச்சுரலா அப்படியே இருக்குது. வேற லெவல். அடிக்கிற இந்த சூட்டுக்கும் ஜெல்லி நீக்கிற ஐஸ் கியூப் எல்லாம் போட்டு பார்த்தா விளங்கும். ஓகே, வேற லெவல் ட்ரிங்க்ஸ். இந்த இடத்துல இருந்து அழகா இந்த வியூவை ரசிச்சுட்டு அப்படியே குடிக்கலாம். ஓகே காய்ஸ், ஃபைனலா சூப்பர்பான ஒரு தொடங் ட்ரிங்க்ஸை குடிச்சு முடிச்சிட்டோம். ஃப்ரெஷ்ஷான தொடங், அதுக்கு கொஞ்சம் தண்ணியோட சேர்ந்து சுகர் மிக்ஸ் பண்ணி தந்தாரு. ட்ரிங்க்ஸ் சூப்பர்பா இருந்துச்சு, வேற லெவல். ஓகே, வைக்கலாம். ஓகே, அவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு வருவோம். ஐயா கீழே என்ன? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.